அன்பர்களே, மக்களவை தேர்தல் முடிவுகள் குறித்த நமது பார்வையே இந்த பதிவு. தேசத்தின் நன்மைக்காக மீண்டும் மோடி அரசு அமைய வேண்டும் என்று விரும்பியவர்களில் நானும் ஒருவன். ஆனால் மீண்டும் பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும் சூழல் இருந்தாலும் அவர்களுக்கு தனி பெரும்பான்மை இல்லாததால் தேசத்தின் நன்மைக்கான முடிவுகளை துணிந்து எடுக்க முடியுமா என்பது சந்தேகமே. முக்கிய முடிவுகளுக்காக கூட்டணி கட்சிகள் முட்டுக்கட்டை போடலாம். தேசத்தின் நன்மைக்காக இதுவரை துணிந்து முடிவெடுத்தது போல் இனி எடுக்க முடியாமல் போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் இந்தியாவை உலகின் மூன்றாவது பெரிய வல்லரசாக்க வேண்டும் என்ற மோடியின் கனவை நிறைவேற்றுவதில் சுணக்கம் ஏற்படலாம். பங்குச்சந்தையை கவனித்தால் தெரியும், பாஜக தனிப்பெரும்பான்மை பெறவில்லை என்றதும் பங்குச்சந்தை கடும் சரிவை சந்தித்துள்ளது. ஆட்சி அமைத்தால் தங்களால் செய்ய முடியாது என்று தெரிந்தும் பல வாக்குறுதிகளை அள்ளி வீசியது காங்கிரஸ் கூட்டணி. குறிப்பாக எல்லா பெண்களுக்கும் ஆண்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய் வழங்குவோம் என்று செய்ய முடியாத வாக்குறுதி பெண்களை கவர்ந்தது. ஆனால் அரசியல் என்பது ஒரு போர்க்களம், அங்கு வெற்றிதான் முக்கியம். அதற்கு எப்படிப்பட்ட தந்திரத்தையும் பின்பற்றலாம் என்பதை காங்கிரஸ் நிரூபித்தது. உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம், மகாராஷ்டிராவில் ஏற்பட்ட மாற்றம் தனி பெரும்பான்மை என்ற இலக்கை அடைய முடியாமல் பாஜகவை தடுத்தது. தனிப்பெரும் கட்சியான பிஜேபியை ஜனாதிபதி ஆட்சி அமைக்க அழைப்பார் என்பதில் சந்தேகமில்லை. அதுதான் ஜனநாயக முறையும். ஆனால் வாக்குகளை எண்ணுவதற்கு முன் தேர்தலுக்கு முந்தைய கூட்டணியைத்தான் ஆட்சி அமைக்க அழைக்க வேண்டும். தேர்தலுக்கு பிந்தைய குதிரை பேரங்களை அனுமதிக்க கூடாது என்று ஜனாதிபதிக்கு மனு அளித்து கதறிய இண்டி கூட்டணியினர் இப்போது பாஜக கூட்டணியில் வென்ற சந்திரபாபு நாயுடு, நிதிஷுக்கு வலைவிரிக்கின்றனர். இன்னும் தாங்கள் ஆட்சி அமைத்தால் யார் பிரதமர் என்றே முடிவு செய்ய முடியாதவர்கள் நிதிஷ்குமாருக்கு துணை பிரதமர் வழங்குவதாக ஆசை காட்டுகின்றனர். சந்திரபாபு நாயுடுவை ஈர்க்க ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கப்படும் என்கின்றனர். ஆனால் இந்த வலையில் இவர்கள் விழ வாய்ப்பு குறைவு. இன்று டில்லியில் நடக்கும் பாஜக கூட்டணி கட்சி தலைவர்கள் கூட்டத்தில் பங்கேற்போம் என்று இருவரும் அறிவித்து விட்டார்கள். அதனால் மீண்டும் பாஜக கூட்டணி ஆட்சி உறுதி. குமரியில் மதவாதம் தோற்க வேண்டும், பொன்னார் வெல்ல வேண்டும் என்று ஆசை இருந்தது. அதுபோல் கடும் உழைப்பை கொடுத்த அண்ணாமலையும் வெற்றி பெற வேண்டும் என்று விரும்பினோம். ஆனால் குமரியில் மதவாதம் வென்றது, கோவையில் திராவிடமும். இதில் காமெடி என்ன என்றால் பாஜக படுதோல்வி அடைந்து விட்டது. அதனால் தார்மீக பொறுப்பேற்று மோடி பதவி விலக வேண்டும் என்று காங்கிரஸ் கூறுவதுதான்.
பாஜக தனியாக பெற்ற இடங்கள் எத்தனை? இருநூற்றி நாற்பது. காங்கிரஸ் பெற்ற இடங்கள் தொன்னூற்றி ஒன்பது. இருபத்தாறு கட்சிகள் கொண்ட காங்கிரஸ் கூட்டணிக்கு மொத்தம் கிடைத்த இடங்கள் இருநூற்றி முப்பத்தி மூன்று. இருபத்தாறு கட்சிகள் பெற்ற இடங்களை ஒட்டுமொத்தமாக சேர்த்தாலும் அதைவிட அதிக இடத்தை பாஜக தனியாக வென்றுள்ளது. பாஜக கூட்டணி வென்றது இருநூற்றி தொன்னூற்றி மூன்று இடங்கள். தனிப்பெரும்பான்மைக்கு எத்தனை இடம் தேவை? இருநூற்றி எழுபத்தி ரெண்டு தான். பாஜக கூட்டணிக்கு இருநூற்றி எழுபத்தி ரெண்டு உள்ளதா? உள்ளது. அப்படி என்றால் யார் வெற்றி பெற்றனர்? பாஜக அணிதான். யார் ஆட்சி அமைப்பார்கள்? பாஜக அணிதான் ஆட்சி அமைக்கும். சீட்டு குறைந்திருக்கலாம், ஆனால் வெற்றி யாருக்கு என்பதுதான் கேள்வி. எதிரணியினர் இனி வருங்காலத்தில் பல சில ஆண்டுகளுக்கு பிரியங்காவின் வெற்றி, ராகுல் காந்தியின் உழைப்புக்கு கிடைத்த வெற்றி, ஜோடோ யாத்திரை கொடுத்த வெற்றி என்றெல்லாம் பேசிக்கொண்டிருக்கலாம். ஆனால் ஆட்சி அமைக்கப் போவது பாஜக தான். நான்கு மாநில தேர்தல் நடந்தது. அதில் மூன்று மாநிலங்களையும் வாரி சுருட்டியது பாஜக. ஊபி, மகாராஷ்டிரா கைவிட்ட போது கை கொடுத்தது ஒடிசாவும் தென் மாநிலங்களும் தான். அதனால் தான் நேற்று தொண்டர்களை சந்தித்த போது ஜெய் ஜெகநாத் என்று சொன்னார் மோடி. ஜெகநாதர் ஒடிசாவில் இருக்கும் ஆலயம் பூரி ஜெகநாதர். தென் மாநிலங்களில் பாஜக இல்லை என்றார்கள், எங்கு இருக்கிறது என்றார்கள். ஆனால் தமிழகம் தவிர எல்லா மாநிலங்களிலும் அக்கவுண்ட் திறந்து விட்டார்கள். குறிப்பாக கேரளாவில் பெற்ற வெற்றியை மோடி குறிப்பிட்டு சொன்னார். நமக்கும் அது மகிழ்ச்சிக்குரிய விஷயமே. ஆம், கேரளாவில் பாஜக அக்கவுண்ட் திறந்தது, முதன்முறையாக தாமரை மலர்ந்தது. அந்த தாமரை வேறு யாராவதாக இருந்தால் கிடைக்காத மகிழ்ச்சி சுரேஷ் கோபி என்பதால் கிடைக்கிறது. கேரளாவில் ஓ ராஜகோபால் ஒரு முறை எம்எல்ஏ ஆனார் என்பது தவிர மக்களவைத் தேர்தலில் இதுவரை பாஜக வெற்றியை பெற்றதில்லை. இந்த பெரும் வெற்றிக்கு சுரேஷ் கோபியின் அயராத உழைப்பு காரணம். தமிழகத்தில் அண்ணாமலை போல் கேரளாவில் அவர் உழைத்தார். அவருக்காக பாஜகவும் உழைத்தது. மோடி சிறப்பு கவனத்தை செலுத்தினார் திருச்சூர் மீது. சுரேஷ் கோபியின் மகள் திருமணத்திற்காக தனது எல்லா அவசர பணிகளையும் ஒத்திவைத்துவிட்டு மோடி குருவாயூருக்கு வந்து சென்றார் என்பதிலிருந்தே அவர் சுரேஷ் கோபிக்கு அளித்த முக்கியத்துவம் புரியும். இதுவரை எந்த பலனும் எதிர்பார்க்காமல் அவர் ஆற்றி வந்த மக்கள் பணி மகத்தானது. இல்லை என்று வருவோருக்கு இல்லை என்று கூறாமல் உதவியவர். மாநிலங்களவை உறுப்பினராக இருந்தபோது கிடைத்த நிதியெல்லாம் மக்கள் பணிக்கு செலவிட்டவர். இனி மக்களவை எம்பி ஆகும்போது அவரது சேவை அதிகரிக்கும். அவர் மத்திய அமைச்சரும் ஆக்கப்பட்டால் அது திருச்சூருக்கு மட்டுமல்ல, மொத்த கேரளாவுக்கும் பயன் கொடுப்பதாக அமையும். பாஜகவின் வளர்ச்சிக்கும் அது காரணமாக அமையும். அதனால்தான் சுரேஷ் கோபியின் வெற்றியை கேரளாவே கொண்டாடுகிறது. ஆக மொத்த தேர்தலை எடுக்கும் போது பாஜகவுக்கு சற்று சறுக்கல் இருந்தாலும் வெற்றி பெற்றுள்ளார்கள், ஆட்சி அமைக்கிறார்கள்.
நான்கு மாநில தேர்தலில் மூன்று மாநிலங்களை சுருட்டி விட்டார்கள். தென் மாநிலங்களில் பலமாக கால் ஊன்றி விட்டார்கள். ஆக பாஜகவுக்கு தோல்வியா என்று கேட்டால் தோல்வி இல்லை. ஆனால் இந்த குறைந்த அளவிலான வெற்றி தேசத்திற்கு நன்மை இல்லை என்பதே நம்முடைய கருத்து. தொடர்வோம். ungal hireesh.